வணக்கம், ட்ரிபிள் அகாடமி ஜோதிட சஸ்பதி வரதராஜன். இன்று நான் பார்க்க இருக்கும் தலைப்பு MBBS BE B.TECH படிக்கும் யோகம் யாருக்கு? உங்க ஜாதகத்தில் இந்த அமைப்பு இருக்கா? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் அடுத்த பதிவுகள்லாம் வரிசையாக வரும், பார்த்து பயனலாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆர்வமுள்ளவர்கள் nine seven double eight two five zero four three nine இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. One year diploma in astrology B S S central government approved admission நடைபெறுகிறது. வாங்க படித்து பயனடையலாம். இப்போ நம்ம தலைப்புக்குள்ள போகலாம். MBBS BE B.TECH படிக்கும் யோகம் யாருக்கு? உங்க ஜாதகத்துல அந்த அமைப்பு இருக்கா அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு தான் இந்த பதிவு. எல்லாமே இப்போ ப்ளஸ் டூ முடிச்சுட்டு அடுத்து வெயிட்டிங்ல இருக்காங்க. இந்த எந்த கோர்ஸ்ல சேர்றதுன்ற ஒரு குழப்பத்தில் இருக்கிறாங்க. அவங்களுக்கு இந்த அமைப்பு இருக்கா அப்படின்னு பார்க்கறதுக்காக தான் இந்த ஒரு சின்ன பதிவு. பார்த்து பயனடைங்கள். வாங்க தலைப்புக்குள்ள போகலாம். ஜாதக கட்டத்தில் கிரகங்களின் சஞ்சாரம், கூட்டணி ஆகியவைகளை பொறுத்து அதற்கேற்ப படிக்க வைத்தால் பிள்ளைகள் சாதனையாளர்களாக திகழ்வார்கள் என்பது உறுதி. ஒருவரின் ஜாதகத்தில் ராகு உள்ள நிலை, ராகு எந்த கிரகத்துடன் இணைந்து கூட்டணி அமைத்துள்ளது என்பதை பொறுத்து அதற்கேற்ப படிப்புகளை தேர்வு செய்யலாம். அதாவது ராகு ராகுவினுடைய பலம் அறிந்து தெரிந்துக்கலாம். தமிழ்நாட்டில் லட்சக்கணக்கானோர் பிளஸ் டூ தேர்வு எழுதி பாஸ் செய்தாலும் இன்றைக்கு சில ஆயிரம் பேர் மட்டுமே மருத்துவம் படிக்க முடிகிறது. இதற்கு காரணம் அவர்களின் ஜாதக அமைப்புதான். இப்போது நீட் தேர்வு வேறு பலரது டாக்டர் கனவை பாதித்துள்ளது. எனவே டாக்டர் ஆகும் அம்சத்தோடு உங்களின் குழந்தை பிறந்துள்ளார்களா என்பதை அறிந்து அந்த படிப்பில் வழி நடத்தலாம். உயர்கல்வி யோகம். உயர்கல்வி யோகம் முதல்ல யாருக்கு இருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும். மறைந்த புதன் நிறைந்த செல்வத்தை கொடுப்பார் என சொல்வார்கள். லக்னம், லக்னாதிபதி பலம் முக்கியம். உயர்கல்வி வரை நான்காம் இடம். உயர்கல்வி வரை நான்காம் இடம். அதாவது உயர்கல்வி நான்காம் இடம் வந்து உயர்கல்வி. சிந்தனை யோகத்தை தரக்கூடியது ஐந்தாம் இடம். சிந்தனை யோகத்தை தரக்கூடியது ஐந்தாம் இடம், அது மேற்படிப்பு. ஆராய்ச்சித்துறை ஒன்பதாம் படிப்பு. ஒன்பதாம் இடம் வந்து ஆராய்ச்சி கல்வி படிக்கிறது ஒன்பதாம் இடம். பேச்சு வாக்கு செயல்திறனை குறிக்கிறது இரண்டாம் இடம். இரண்டாம் இடம்ங்கிறது ஆரம்ப கல்வி, நாலாம் இடம்ங்கிறது உயர்கல்வி, ஐந்தாம் இடம் மேற்படிப்பு, ஒன்பதாம் இடம் ஆராய்ச்சி கல்வி. இதை அவரவர்கள் ஜாதகத்திலே பார்த்து தெரிந்து கொள்ளலாம். கிரக அமைப்பு எப்படி இருக்கிறது என்பது. ராகு சம்பந்தப்பட்டால் மிகவும் சிறப்பு. இந்த வீடுகள் அதன் அதிபதிகள் பலம் பெறுவது முதல் தர கல்வி யோகமாகும். இந்த நான்கு வீடுகளும் பலம் பெறுவது முதல் தர யோகமாகும். ஓகேவா? அடுத்து பொறியியல் படிப்பு. பொறியியல் கல்லூரிகள் நூற்றுக்கணக்கில் பெருகி உள்ளன. லட்சக்கணக்கான மாணவர்கள் இன்ஜினியருக்கு படித்து வெளியே வந்தாலும் நல்ல நிறுவனத்தில் வேலை கிடைத்து பொறியாளராக சாதிக்க எல்லோராலும் முடிவதில்லை. எனவே பொறியியல் துறைக்கு ஏற்ற ஜாதக அமைப்பு உள்ளதா என்பதை அறிந்து படிக்க வைக்க வேண்டியது அவசியமாகிறது. இன்ஜினியர் ஆகும் யோகம் யாருக்கு அப்படின்னு பார்ப்போம். பொறியியல் பட்டதாரி இன்ஜினியர் ஆகும் யோகம் யாருக்கு அப்படின்னு பார்த்தோன்னா, பொறியியல் பட்டதாரி ஆவதற்கு பிரகாசமான தேதி கூட்டு எண்கள் ஐந்து, பார்த்தீங்களா? அதாவது பிறந்த தேதி அல்லது கூட்டு எண் ஐந்து பதினான்கு இருபத்தி மூணு, ஐந்தினுடைய கூட்டு எண். எட்டு பதினேழு இருபத்தாறு, எட்டின் கூட்டு எண். ஒன்பது பதினெட்டு இருபத்தேழு, ஒன்பதின் கூட்டு எண். இந்த மாதிரி அமைப்பிலோ இருந்தால் நிச்சயம் இவர்கள் பொறியாளராக படிப்பதற்கு வாய்ப்பு உண்டு. இதை தவிர மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம், ஆயிலியம், கேட்டை, ரேவதி, பூசம், அனுஷம், உத்திரட்டாதி, பரணி, பூரம், பூராடம், அதாவது செவ்வாய் நட்சத்திரங்கள், புதன் நட்சத்திரங்கள், சனி நட்சத்திரங்கள், சுக்கிரன் நட்சத்திரங்கள், இந்த மாதிரி அமைப்பு உள்ளவங்க இன்ஜினியர் பொறியாளராக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. இப்ப பிஇ பிடெக் ஐடி துறை, ஐடி ஃபீல்டில் ஒர்க் பண்றவங்க இருக்காங்கல்ல, பிஇ பிடெக் ஐடி ஃபீல்டில் ஒர்க் பண்றவங்களுக்கு எந்த மாதிரியான அமைப்பு இருக்கும் அப்படின்னா, கம்ப்யூட்டர் சயின்ஸ், இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி படித்து தகவல் தொழில்நுட்ப துறையில் சாதிக்க லக்னாதிபதி பலம் மிகவும் அவசியம். ஒன்று, லக்னாதிபதி மிகவும் அவசியம். லக்னம் நான்கு ஒன்பது பத்து ஆகிய இடங்களில் ராகு இருப்பது மிகவும் அவசியம். அது இருக்கு இல்லையா? லக்னம் நான்கு ஒன்பது பத்தில் ராகு இருப்பது மிகவும் நலம் தரும். அஸ்வினி மகம் மூலம், அஸ்வினி மகம் மூலம், திருவாதிரை சுவாதி சதயம், ஆயிலியம் கேட்டை ரேவதி, பூசம் அனுஷம் உத்திரட்டாதி, அதாவது கேது நட்சத்திரம், ராகு நட்சத்திரம், புதன் நட்சத்திரம், சனி நட்சத்திரம், இதெல்லாம் இருந்ததுன்னா இவங்க வந்து பிடெக் ஐடி ஃபீல்டுக்கு போறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். இதோட நான்காம் அதிபதியுடன் புதன் ராகு சேர்க்கை பெறுவது நல்ல அம்சமாகும். நான்காம் அதிபதி இருக்கிறார் இல்லையா, அந்த நான்காம் அதிபதியோட புதனும் ராகுவும் சேர்ந்திருந்தா மிக மிக ரொம்ப நல்ல விஷயம். இப்ப ராகு கேது தரும் மருத்துவ யோகத்தை பத்தி பார்க்கணும்னா, மருத்துவராக மருத்துவம் சம்பந்தப்பட்ட துறையில் சேர்ந்து படிப்பதற்கு மிக பெரிய யோக அமைப்பு வேண்டும். மிகப்பெரிய யோக அமைப்பு வேண்டும். இந்த படிப்பில் நுழைய முதலில் நீட் நுழைவுத் தேர்வில் வெற்றி பெற வேண்டும். அடிப்படை மருத்துவம் கல்வி பயில அடிப்படை மருத்துவ கல்வி எம்பிபிஎஸ் படிப்பில் தேர்ச்சி அடைய வேண்டும். அடிப்படை மருத்துவ கல்வி எம்பிபிஎஸ்ஸில் படிப்பில் தேர்ச்சி பெற வேண்டும். இதற்கு பிறகு நமது உடலில் உள்ள பாகங்கள் ஒவ்வொன்றிற்கும் தனித்தனியாக சிறப்பு படிப்புகள் உள்ளன. ஒவ்வொன்றிற்கும் தனித்தனியாக சிறப்பு படிப்புகள் உள்ளன. ஒரு மருத்துவராக ஜாதகத்தில் மிக பெரிய அம்சமாக ராகு கேது ஆகிய இரு சாயா கிரகங்கள் மிக மிக முக்கிய பங்கு வகிக்கின்றன. ராகு கேது மிக முக்கிய பங்கு வகிக்கிறது எதுக்கு? மருத்துவராகிறதுக்கு. ராகு கேதுவுடன் மற்ற கிரகங்கள் தொடர்பு பெறும்போது மருத்துவத்துறையில் நுழையும் வாய்ப்பு அதிகம், யோகம் உண்டாகும். ராகு கேதுக்களுடன் மற்ற கிரகங்கள் அமைக்க சேரும்போது மருத்துவத்துறையில் நுழையும் யோகம் கிடைக்கும். டாக்டர் ஆகும் யோகம் அப்படின்னு பார்த்தோம்னா, டாக்டர் ஆகும் யோகம்னா அஸ்வினி, மகம், மூலம், திருவாதிரை, சதயம், சுவாதி, கார்த்திகை, உத்திரம், திராடம், ரோஹிணி, அஸ்தம், திருவோணம். அதாவது கேதுவின் நட்சத்திரம், ராகுவின் நட்சத்திரம், சூரியன் நட்சத்திரம், சந்திரன் நட்சத்திரம். இந்த நால்வரின் நட்சத்திரங்கள்ல பிறந்தவங்க மேக்சிமம் மருத்துவராகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். இது தவிர டாக்டர் படிக்க உதவும் கிரகங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, டாக்டர் படிக்க கிரகம் உதவும் கிரகங்கள்னு பார்த்தோம்னா, டாக்டருக்கு படிக்கவும் மருத்துவராக தொழில்கள் செய்யவும் மருத்துவ கிரகமான கேது பகவான் அருள் புரிய வேண்டும். கேது தான் டாக்டருக்கு மருத்துவம் படிக்கிறதுக்கு முக்கியமான கிரகம் கேது. டாக்டருக்கு படிக்கவும் மருத்துவராக தொழில்கள் செய்யவும் மருத்துவ கிரகங்கான கிரகமான கேது பகவான் அருள் புரிய வேண்டும். லக்னத்திற்கு நான்கு, ஒன்பது, பத்து ஆகிய இடங்களில் மருத்துவ கிரகமான கேது இருப்பது நலம், நல்ல யோகம். லக்னத்திற்கு நான்கு, ஒன்பது, பத்தில் மருத்துவ கிரகமான கேது இருப்பது மிகவும் நல்லது, யோகம். கேதுவிற்கு சூரியன், சந்திரன், செவ்வாய் ஆகிய கிரகங்களின் தொடர்பு இருப்பது முதல் தர யோகம். கேதுவோடு சூரியன், சந்திரன், செவ்வாய், சூரியன், சந்திரன், செவ்வாய் இந்த கிரகங்களோட தொடர்பு ஏற்பட்டா இது முதல் தர யோகம். எண்கணித அமைப்பில் பார்த்தா பிறந்த தேதி அல்லது கூட்டு எண், பிறந்த தேதி அல்லது கூட்டு எண் ஒன்று இரண்டு ஏழு ஒன்பது. நல்லா கவனிச்சுங்க. பிறந்த தேதி அல்லது கூட்டு எண் ஒன்று, அதாவது ஒன்று பத்து பத்தொன்பது, இரண்டுங்கிறது இரண்டு பதினொன்று இருபது, ஏழுங்கிறது ஏழு பதினாறு இருபத்தஞ்சு, ஒன்பதுங்கிறது ஒன்பது பதினெட்டு இருபத்தி ஏழு என அமைவது சிறப்பு. இது தேதிக்கு. இது மாதிரி தேதி, மாதம், வருடம் எல்லாத்தையும் கூட்டணும்னா இந்த மாதிரி ஒன்று இரண்டு ஏழு ஒன்பது இந்த அமைப்பில் வந்ததுன்னா அவங்களுக்கு நல்ல யோகம், மருத்துவராகக்கூடிய அமைப்பு உண்டு என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. சரி, அறுவை சிகிச்சை மருத்துவர் அப்படின்னு பார்த்தா அறுவை சிகிச்சை மருத்துவராக தொழில் புரிய லக்னம் இரண்டாம் இடம், ஆறாம் இடம், பத்தாம் இடம்.
லக்னம், ரெண்டாம் இடம், ஆறாம் இடம், பத்தாம் இடம் ஆகியவை முக்கிய முக்கிய பாவகங்களாகிறது. நாலாம் பாவகம் மருத்துவராகும் கிரக அமைப்பை பெற்று, நாலாம் பாவகம் மருத்துவ கிரகம் அமைந்து, அதாவது மருத்துவ கிரகம் அமைப்பை பெற்று ஆறாம் பாவகத்தோடு தொடர்பு கொள்ளும் கிரகத்தை கொண்டு, ஆறாம் பாவகத்தோடு தொடர்பு கொள்ளும் கிரகத்தை கொண்டு அவர் எந்த பிரிவில் சேவை செய்வார் என்பதை அறியலாம். நாலாம் பாவகம் மருத்துவராகும் கிரக அமைப்பை பெற்று ஆறாம் பாவகத்தோடு தொடர்பு கொள்ளும் கிரகத்தை கொண்டு அவர் எந்த பிரிவில் சேவை செய்வார் என்பதை அறியலாம். ஜாதகத்தில் மருத்துவ அறிவை தரும் கிரகம் செவ்வாயும் சூரியனும். இவை ஒன்றுடன் ஒன்று இணைந்தோ தொடர்பு ஏற்படுத்தோ தொடர்பு பெறும்போதோ மருத்துவத்துறை சார்ந்த அறிவு கிடைக்கும். சூரியன் செவ்வாய், செவ்வாயும் சூரியனும் ஒன்றொன்று இணைந்தோ அல்லது தொடர்பு பெறும்போதோ மருத்துவத்துறை சார்ந்த அறிவு கிடைக்கும். அத்துடன் சனியும் சேர்ந்தால், சூரியன் செவ்வாயோட சனியும் சேர்ந்தால் அறுவை சிகிச்சை மருத்துவர் ஆவது உறுதி. இது தவிர ஜாதகத்தில் எல்லா அமைப்பும் இருந்துவிட்டாலும், இந்த மருத்துவராகும் அமைப்பு எல்லாமே இருந்துவிட்டாலும் மருத்துவ படிப்பிற்கு தெய்வ அருள் கட்டாயம் தேவை. தெய்வ அருள் கட்டாயம் தேவை. வைத்தீஸ்வரன் கோவில் சென்று வைத்தீஸ்வரனை வணங்கி வந்தால் வைத்தியராகும் யோகம் வரும் என்பதும் உறுதி. வைத்தீஸ்வரன் கோவில் சென்று வைத்தீஸ்வரநாதனை வணங்கி வந்தால் வைத்தியராகும் யோகம் வரும் என்பதும் உறுதி. தங்கள் குழந்தைகள் ஜாதகங்களில் இந்த அமைப்பு இருக்கிறதா என்று பாருங்கள். தங்கள் குழந்தைகள் எம்பிபிஎஸ் படிக்கிற அமைப்பு இருக்கா, பிஇ படிக்கிற அமைப்பு இருக்கா, பிடெக் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி ஐடி ஃபீல்டில் ஒர்க் பண்ணுற அமைப்பு இருக்கா என்பதை தெரிந்து கொண்டு அதற்கேற்ற மாதிரி தங்கள் குழந்தைகளை படிப்பில் சேர்த்து சேர்த்து அவருடைய வாழ்வை முன்னேறச் செய்யுங்கள். ஆரோக்கியமாக வாழுங்கள், ஆனந்தமாக இருங்கள். வாழ்க வளமுடன், வாழிய பல்லாண்டு. நன்றி.